ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த மாதத்துல என்னென்ன யோகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றுட்டு இருந்தார். இப்போ பத்தொன்பதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார். ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க. இப்ப ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள். அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ சுக்கிரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்துட்டீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த சுக்கிரனும் சூ செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு. என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடகராசிக்கு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குரு உள்ளேயே தான் இருக்க போகிறார். உங்க ராசிக்குள்ள வக்கரத்துல இருக்கிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா மீண்டும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வக்கரகதியிலே போக போகிறார். அப்போ குரு பகவான் வக்கரமாக உச்சமாகி வக்கரம் பெறும் பொழுது உங்க ஜாதகத்துல அப்பா ரீதியாக சில சில மனக்கவலைகள் ஏற்படலாம். வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு ஆஹ் ஒரு வேலை நல்ல வேலையை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளுக்கு கிடைச்சிருக்கும். ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது போக முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அந்த வேலை வந்த வேலை நல்ல வேலையாக இல்லாம போறது, இது போல ஏதாவது ஒரு வேலை சார்ந்த மனக்கவலைகள் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். இப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு மேல குரு பகவானும் உங்க ராசியை விட்டு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறார். அப்ப சுப விரயங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்போ குரு யார் அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது குடையவர். அப்போ ஒன்பது குடையவர் பன்னிரெண்டுக்கு போகும்போது தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். உங்க சித்தி உங்களுக்கும் ஏதாவது ஒரு மனக்கவலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப ரெண்டு குடையவர் அஞ்சாம் வீட்டுக்கு வந்ததுன்னா பிரச்சனை கிடையாது, பண வரவு உண்டு, லாபங்கள் உண்டு, ஏதோ ஒரு வழியில குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கத்தான் போகுது. ரெண்டு அஞ்சு திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். அதே போல மூணு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் பாத்துட்டீங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேலதான் அஞ்சாம் வீட்டுக்கு வர்றார். அது வரைக்குமே உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்கிறார். அதனால புதனை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள், உங்க முயற்சிகள் எல்லாமே பல முறை செய்தாலும் வெற்றி அடையிறதுக்குண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு எந்த குறைவும் இல்லாம உங்களை வச்சிருக்க போறார். அப்ப மூணு குடையவரும் அஞ்சாம் வீட்டுல இருக்கும்பொழுது கடுமையா முயற்சி செய்து ஜெயிக்கக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகள் வெளிநாடு போறது அல்லது வெளிநாட்டுல இருந்து குழந்தைகள் தன்னோட வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு வர்றது, இதற்குண்டான அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பயணங்கள் இருந்தாலும் அது ஒரு சுகமான பயணமாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு.
அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி வரைக்கும் நாலாம் வீட்டுல தான் இருக்கார். சுக்கிரன் நாலு குடையவர், அதுவும் இல்லாம லாபஸ்தான அதிபதி. இப்ப பத்தாம் தேதி வரைக்குமே நல்ல லாபத்துல இருக்க போகுது. பத்தாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு தான் வரப்போயிரு. அஞ்சுங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? அதனால உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபத்துக்கு குறைவில்லை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையினுடைய, அதாவது தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தந்தையினுடைய ஆரோக்கியம் மட்டும் சிறு சிறு குறைபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும் இந்த மாசம். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அஞ்சு குடை ஒரு ஐந்துலே குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் அருமையா இருக்கும். குழந்தைகளுடைய ஆசைகள், அதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது தேவைகள் செய்யணும், குழந்தைகள் சார்ந்த விஷயம் உங்களுக்கு எல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், தொழில் பெருக்கம் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. உங்க தொழில் ரீதியாக ஒரு ஒருத்தரை சந்திக்கணும், தொழில் ரீதியாக வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரணும், இதெல்லாம் செவ்வாய் இங்க இருக்கிறவங்களும் போயிட்டு வந்துருங்க இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு வரைக்கும். இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துடுவார். இப்ப பத்து கூட ஒரு ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அதற்கப்புறம் தொழில் ரீதியாக பெருசா எந்த எஃபர்ட்டும் போட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகுது. இப்ப சனி பகவான் யாருன்னா உங்களுக்கு ஏழு எட்டு குடையவர். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சனி வக்கரம் இல்லாத ஜாதகருக்கு யோகங்கள் ஏற்படும். திருமணம் கைகூடி வரும், அப்பா கூட இருந்து அந்த சண்டை சச்சரவு விலகும், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குருவை பத்தி நம்ம முதல்லயே சொல்லிட்டோம். சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் இதெல்லாமே நிச்சயமா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. முடிந்த அளவுக்கு இந்த மாதம் நாலாம் இடம் நல்லா இருக்கும். இப்ப நாலாம் இடம் நல்லா இருக்குன்னா வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள், யோகம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கு. தொழிலும் இருபதாம் தேதி வரைக்கும் சிறப்பா இருக்கும். ஒரு மனசு சந்தோஷமா இருக்கும். ஒரு மன ரீதியாக இருந்து வந்து ஒரு அழுத்தங்கள் விலக போகுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. ரொம்ப உடம்பு முடியாம ஒரு சோம்பலாவே இருந்திருக்கும் இருந்துட்டு இருக்கும். இப்ப அதெல்லாமே உங்களுக்கு விலக போகுது. முடிந்த அளவுக்கு முழுக்க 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 உங்க ஜாதக ரீதியாக நாலாம் இடமும் மூணாம் இடமும் நல்லா இருக்கிறதுனால முயற்சிகள், குலதெய்வம் இதெல்லாம் சிறப்பா இருக்குது. தெய்வ அனுகிரகத்தோட இந்த மாதத்தை கடந்து கொள்ள வேண்டிய அமைப்பும் நிச்சயமாக உண்டு உங்க ஜாதகத்துல. இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.